நமது அருமைமிகு தலைவர் செந்தில் மல்லருக்கு எல்லா ஆற்றலும் இருக்குது. அறிவாற்றல் இருக்கு, எழுத்தாற்றல் இருக்கு, பேச்சாற்றல் இருக்கு. இத்தனை ஆற்றல்களை வைத்துக்கொண்டு தடுமாறுகின்ற நிலைதான் இருக்கிறது. ஏன்னா பொக்கிஷங்கிறது என்ன தமிழ் வார்த்தையா வடமொழியான்னு தெரியல. வடமொழியாது. ஆமா, இந்த சமூகத்தினோட கருவூலம் அவரு. அந்த கருவூலத்தை நாம எவ்வளவு தூரத்துக்கு பயன்படுத்துறோங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இந்த விழாங்கிறது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கணும். இந்த நூல் என்னைக்கு தடைப்பட்டு அவர் வழக்கில் வென்று அதை வென்றெடுத்தாரோ அன்றைக்கே நாம மாவட்டம் முழுக்க இந்த விழாவை நடத்தியிருந்தா இந்த சமூகத்தினுடைய நிலையே வேற மாதிரி ஆயிருக்கும்.
சிறப்பு அழைப்பாளர் வையவன் வையவன்
அது இல்லாம போனது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. நான் வந்து ஒரு தொடக்க கூட்டுறவு வங்கியில செயலாளர் இருந்துகிட்ட தளபதி ஜான் பாண்டியன் இயக்கத்துல மாவட்ட பொறுப்புல இருந்தேன் பதினைந்து ஆண்டுகள். அப்பதான் வந்து நம்ம பழனி மண்டகப்படியெல்லாம் கிடைச்சது. பழனி மண்டகப்படியெல்லாம் நம்ம கலைஞர் கருணாநிதி கொடுத்தது. அது
கூப்பிட்டு
அதுக்கு வந்து
திருமலைக்குமார் பின்னாடி வெயிட்டிங்கில்.
நமக்கு ஆதாரங்கள் இருந்தது, அதை வாங்கினோம். ஆனா இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகம் வந்தப்ப யாரா இந்த செந்தில் மல்லர்கள் அப்படின்னு நம்ம சமூகமும் பார்த்தது, பிற சமூகங்களும் ரொம்ப உற்று பார்த்தாங்க. அத ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம செவிக்கு வந்தால் தான் இங்கே பயன்கலம் பார்க்கிறேன். இந்த நூல் வெளிவந்தப்போ மூவேந்தர் முன்னேற்ற கழகம் நடத்தின நம்ம டாக்டர் சேதுராமன், மதுரை சேதுராமன் அவர்கிட்ட போய் ஒரு நூறு பேர் போனாங்களாம். நூறு பேர் போய் என்னங்க நாம நாம தாங்க மூவேந்தர் மரபு, இப்போ வந்து அவர் செந்தில் மல்லர் மீண்டும் பாண்டியர் வரலாறுன்னு ஒரு புத்தகம் போட்டு பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கு, நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னு கேள்விகள் கேட்டாங்களாம்.
அப்ப அவர் சொன்னாராம், நான் அந்த புத்தகத்தை வாங்கி பார்த்தேன், படித்தேன். அவர் செந்தில் மள்ளர் வந்து அசைக்க முடியாத ஆதாரங்களை கொடுத்துருக்காரு. இப்ப இத்தனை நூறு பேர் வந்திருக்கீங்களா, நூறு பேர் ஆதாரங்களை கொண்டாங்க, நான் என் செலவுல புத்தகம் போட்டு தர்றேன் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி நம்ம கள்ளிக்காட்டு இதிகாசம் பிரபல கவிஞர் வைரம் வைரமுத்துக்கிட்ட ஒரு கோஷ்டி போயிருக்காங்க. என்னங்க நீங்க வந்து மூன்றாம் உலக போர் எழுதுறியே, கள்ளிக்காட்டு இதிகாசம் எழுதுறீங்க, இந்த செந்தில் மள்ளர் வந்து மீண்டும் பாண்டியர் வரலாறுன்னு எழுதியிருக்காரு, அதை மறுத்து நீங்க வந்து புத்தகம் போடக்கூடாதா? பத்து லட்ச ரூபா பரிசும் தர்றேன்னு இருக்காரு, அதையாவது வாங்கிக்கலாம்ல அப்படின்னு கேட்டேன். அப்ப வைரமுத்து சொன்னாராம், அந்த புத்தகத்தை நானும் படிச்சு பார்த்துட்டேன், அதை தொட்டிங்கன்னா எலக்ட்ரிக் சாக்கு, அது மின்சாரம் கடுமையா பாயும் அப்படின்னு சொல்லி பின் வாங்கிட்டாங்க. அதனால மாற்று சமுதாயத்தில் இருக்கிற கல்வியாளர்களோ ஆய்வாளர்களோ அறிஞர் பெருமக்களோ இதை பத்தி ஏத்துக்கிட்டாங்க. இந்த அரைகுறை ஏதாவது காசு வாங்கி திங்கிற கூட்டம் இருக்குல்ல பாருங்க, பேரை குறிப்பிட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒருத்தன் திரைப்படத்துறையில இருக்கேன், ஒரு ஆளு மக்கள்கிட்ட காசு வாங்கி சாப்பிட்டு, இவன் ரெண்டு பேரும் தான் இப்ப மறுபடியும் போய்கிட்டு இருக்கேன், நாங்க தாண்டா பாண்டியர், நாங்க தாண்டா பாண்டியர் அப்படின்னு. நீ தான் பாண்டியர்னா புத்தகம் போடு, செந்தில் மல்லருக்கு எதிர்ப்பா நாங்க இவ்வளவு ஆதாரம் வச்சிருக்கோம் அப்படின்னு புத்தகத்தை போடு, அதான் நம்ம செய்யலாம். அவன் இந்த திரைப்படத்துறையில இருக்கிற ஆளு போய் அவன் வந்து பார்க்குறேன், ஏதாவது ஒரு சினிமா படத்தை எடுத்து ஓட்டி போடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் நடக்காது. ஏன்னா உண்மையான வரலாறு நாமள்கிட்ட தான் இருக்கு, அது செந்தில் மல்லர்கிட்ட தான் இருக்கு. அதனால வந்து அதெல்லாம் நடக்க போகிற விஷயம் இல்லை.